வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நான் முந்தைய பதிவில் உயிர் எழுத்துக்களை பற்றி சொல்லியிருந்தேன். அடுத்த பதிவில் திருக்குறள் பற்றி தெரிந்து கொள்ளலாம் அனைவரும் அப்படின்னு என்று விருப்பத்துடன் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை பற்றி சொல்ல இருக்கிறேன். திருக்குறள் வந்து எல் அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்படுகிறது. ஏனெனில் அது இப்பொழுது பொது மொழியாக ஆகிவிட்டது. ஏன்னா ஒவ்வொரு ஒரு ரெண்டு லைன் தான். அந்த ரெண்டு லைனில் மேலே வந்து நான்கு வார்த்தைகளும் கீழே மூன்று வார்த்தைகளும் மொத்தம் ஏழு வார்த்தைகள் தான். ஏழு வார்த்தைகளிலும் அவ்வளோ அர்த்தங்கள் அடங்கி இருக்கிறது. இந்த திருக்குறள் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது வந்து ஃபஸ்ட்டு எழுதியிருக்கிறார் திருவள்ளுவர். ஏன்னா இது கடவுள் வாழ்த்து அப்படிங்கிறதுல வந்து ஃபஸ்ட்டு திருக்குறளாக எழுதியிருக்காரு. ஏன்னா உயிருக்கு, அதாவது எழுத்துக்களுக்கெல்லாம் உயிர் வந்து அகரம், அ என்ற எழுத்து. அதனால தான் அதை ஃபஸ்ட்டு முதல்ல எழுத்துக்கள் எல்லாம் முதல் எழுத்து அ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உலகத்துக்கு முதல் யார் அப்படின்னா பகவான். அதை தான் சொல்லியிருக்காரு. எழுத்துக்கெல்லாம் முதல் வந்து ஆவும், உலகத்துக்கெல்லாம் முதல் வந்து ஆதி பகவன் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் ஆதி என்பது முதல், அது பகவன், அதாவது கடவுள் இல்லாமல் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் இதில் உணர்த்தி இருக்கிறாரு. மொத்தம் வந்து ஏழு வார்த்தைகள் தான். ஏழு வார்த்தையில் உலகத்தையே அடக்கிட்டார் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.